முதல் முறையாக போக போறோம் எங்களோட டீம், டீம் Canada.
ம். ம்ஹ்ம்.
அம், இது வந்து women's team, national team. So முதல் முறையாக இ- இ- இந்த பிளைண்ட் சாக்கர் இல்லாட்டிக்கு லோ விஷன் ஆக்களுக்குடைய அஹ், இருக்கிற சாக்கர் விளையாட்டு வந்து பேரலிம்பிக்ஸ்லயே இப்போ கனகாலமா அம், நடக்குது ஒரு ஒஃபிஷியல் காம்படிஷனா.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஆனால் Canada வந்து சரியான லேட். ஸோ இந்த முறை தான், இந்த வருஷம் தான் முதல் முறையாக நாங்கள் காம்படிஷனுக்கே அனுப்புகிறோம் ஒரு டீமை.
ம்.
ஸோ அது ஒரு பெரிய சந்தர்ப்பமா இருக்கிறது எங்களுக்கு.
ம்ஹ்ஹ்ம்.
இந்த அக்டோபர் அக்டோபர் முதலாம் தேதி நாங்க போக போறோம்.
ம்ஹ்ம்.
பன்னெண்டு நாள் அங்க நிற்போம். ஒரு எட்டு நாள் தான் காம்படிஷன் நடக்குது.
ம்ஹ்ம்.
It's world championships. So பத்து டீம்ஸ் போவினம் உலகத்துல இருந்து.
ம்ஹ்ம்.
Australia, New Zealand, England, Japan, Argentina and சில கண்ட்ரிஸ் போயினம்.
ம்ஹ்ம்.
அவையெல்லாம் இப்போ கன காலமாக பங்கு பெற்றினம் இந்த அஹ், விளையாட்டில. அம், அஞ்சு பேர் தான் ஒரு டீம்ல. ஒரு ஆள் கோல் கீப்பர், மிச்ச நாலு பேரும் ஃபீல்ட் பிளேயர்ஸ், அவுட்ஃபீல்ட்.
ம்ஹ்ம்.
பந்து, அந்த பந்துல ஒரு சவுண்ட் இருக்கு. அது அரிசி உள்ளுக்க போட்டு இருக்கிற மாதிரி தான். இப்போ ஷேக் பண்ணினா அந்த சவுண்ட் மாதிரி தான் வரும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
மற்றது அப்போ அது மூவ் பண்ணிக்கலாம், எங்களுக்கு அது கேட்கும். And நாலு பேரும் ஃபீல்டில் விளையாடுற நாலு பேரும் ஐ ஷேட்ஸ் போட்டு தான் விளையாடணும். ஸோ சில கொஞ்சம் பார்வை இருக்கிறண்டான, ஒரு பார்வையும் இல்லைண்டான எல்லாருக்கும் ஒரே விதமா அஹ், ஒரே லெவல் பிளேயிங் ஃபீல்டுன்னு சொல்றது, ரைட்?
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
சமனா ப்ளே பண்றதுக்கு ஐ ஷேட்ஸ் போட்டு கவர் பண்ணி விளையாடுவோம். எங்களை சப்போர்ட் பண்ணுவோம், சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு.
ம். ம்.
நாங்க முதல் முறையா போறோம். எங்களுக்கு சரியான நர்வஸும் எக்ஸைட்மெண்ட்டும்.
ம்.
You know நாங்க ம், நிறைய வேலையும் செய்கிறோம். ஆனா உண்மையான விருப்பத்துல தான் இதை செய்ய தொடங்கினாங்க. நான் எல்லாம் இப்ப மூன்று வருஷமா தான் சும்மா கேஷுவலி சாக்கர் விளையாட தொடங்கினான். மற்றது அதை மாதிரி தான் என் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டீம்ல இருக்கிற என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அந்த விருப்பத்துல சந்தோஷத்துல தான் போறோம்.
ம்ஹ்ம்.
ஆம், நாங்க தொடங்கினதுல இருந்து இது சரியான ஹார்ட் ஒர்க்.
ம்.
ஸோ ஸோ எங்களை சப்போர்ட் எவ்வளோ எப்படி சப்போர்ட் பண்றீங்களோ, மற்றது நாங்க அங்க நிக்க எங்களை பார்த்து சியர் பண்ணினாலே எங்களுக்கு சரியான சந்தோஷம்.
எப்பொழுது முதல் நேர்காணல் நிகழ்ச்சியினை நீங்கள் கேட்கலாம். விழிப்புலன் அற்றவர்கள், விழிப்புலன் குறைந்தவர்களுக்கான உலக கிண்ணத்துக்கான உதைபந்தாட்ட போட்டி இந்தியாவில் நடைபெற இருக்கிறது. அது பற்றிய விவரங்களை இன்று நாங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறோம். இப்பொழுது எங்களோடு இணைந்திருக்கிறார் ரம்யா. வணக்கம் ரம்யா,
வணக்கம், வணக்கம்.
எப்படி இருக்கிறீர்கள்?
நான் சுகமா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நாங்கள் நலமாக இருக்கிறோம். சரி, ஆ, சிறு வயதிலிருந்தே உங்களை தெரியும். நீங்கள் மேடை நிகழ்ச்சிகளிலே பங்கு பெற்றிருக்கிறீர்கள், பாடசாலை நிகழ்ச்சிகளெல்லாம் பங்கு பெற்றீர்கள். தமிழ் மொழியின் மீது ஆ, மிகுந்த ஆர்வமுள்ள ஒருவராக இருந்திருக்கிறீர்கள். சரி, இப்பொழுது நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
ஆ இப்ப நாங்கள் சொக்கர் விளையாட தொடங்கிட்டோம்.
ம்ஹ்ம்.
அதை விட இல்லை படி படிப்பை விட்டுவிட்டு வேறு என்ன வே- அதாவது தொழில் முயற்சிகள் என்னென்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
எல்லா எல்லாம் விடவும் மோர் இன்ட்ரெஸ்ட். ஆ நான் அதான் நான் வேலையும் தான் செய்கிறேன். அ நான் ஒரு அம் கனடியன் மீடியா ஆர்கனைசேஷன்ல வேலை செய்கிறேன்.
ம்ஹ்ம்.
அ அது அக்சஸபிள் மீடியா இங்க், ஏஎம்ஐ என்று தெரியப்படலாம் அ சில பேருக்கு.
ம். ஆமா.
அம் ஏஎம்ஐ டாட் சிஏ என்று போனீங்கன்னா, இல்லாட்டிக்கு அம் கேபிள் வச்சிருக்கிற அம் அனைவருக்கும் அ இது ப்ராட்காஸ்ட்டா இருக்கிறது. ஏஎம்ஐ ஆடியோ, ஏஎம்ஐ டிவி. அ அங்கே நான் ஒரு ப்ரொடியூசர், மற்றது ஒரு ப்ரோகிராம்ல ஹோஸ்டாயும் இருக்கிறேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ரிஃப்ளெக்ஷன்ஸ் என்ற ப்ரோகிராம்.
ம்ஹ்ம். எங்களை உங்களை போன்ற ஒரு அ மீடியாவில் தான் நாங்களும் பணியாற்றுறோம். இல்ல எங்களை போன்ற ஒரு மீடியாவில நீங்கள் பணியாற்றுகிறீர்களா?
<laughs> ஆ ரெண்டாவது.
ரெண் இரண்டாவதுன்னு சொல்லுகிறீர்கள்.
<laughs>
சரி. சொல்லுங்கள், அந்த அ விழிப்புலன் அற்றோர் அல்லது விழிப்புலன் குறைந்தவர்களுக்கான இந்த அ சொக்கர் போட்டி, உதைபந்தாட்ட போட்டி இந்தியாவிலே நடைபெறப் போகிறது.
ம்ஹ்ம்.
சரி, Canada விலே இருந்து தான் இந்த போட்டிக்கு செல்ல இருக்கின்றார்கள். அதாவது முதன்முறையாக போகிறார்களா?
யா, முதல் முறையாக போப்போறோம் எங்கட டீம், டீம் Canada.
ம். ம்ஹ்ம்.
அம் இது வந்து அ women's team, national team. So முதன் முறையாக இ இ- இந்த பிளைண்ட் சாக்கர் இல்லாட்டிக்கு லோ விஷன் ஆக்களுக்குடைய அ, இருக்கிற சாக்கர் விளையாட்டு வந்து பேரலிம்பிக்ஸ்லயே இப்போ கனகாலமா அம், நடக்குது ஒரு ஒஃபிஷியல் காம்படிஷனா.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஆனால் எம், Canada வந்து சரியான லேட். ஸோ இந்த முறை தான், இந்த வருஷம் தான் முதல் முறையாக நாங்கள் காம்படிஷனுக்கே அனுப்புகிறோம் ஒரு டீமை.
ம்.
ஸோ அது ஒரு பெரிய சந்தர்ப்பமா இருக்கிறது எங்களுக்கு.
ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ம். சரி, இந்த நிகழ்ச்சி, அதாவது போட்டி நிகழ்ச்சி எப்பொழுது நடைபெற இருக்கிறது? எங்கு நடைபெற இருக்கிறது?
இந்த அக்டோபர் அக்டோபர் முதலாம் தேதி நாங்க போக போறோம்.
ம்ஹ்ம்.
பன்னெண்டு நாள் அங்க நிப்போம். ஒரு எட்டு நாள் தான் காம்படிஷன் நடக்குது.
ம்ஹ்ம்.
It's world championships. So பத்து டீம்ஸ் போவினம் உலகத்துல இருந்து.
ம்ஹ்ம்.
Australia, New Zealand, England, Japan, Argentina and சில கண்ட்ரீஸ் போவினம்.
ம்ஹ்ம்.
அவையெல்லாம் இப்போ கன காலமாக பங்கு பெற்றினம் இந்த அஹ், விளையாட்டில. அண்ட் யா, அப்போ கிட்டத்தான் வ- வ- வருது. அண்ட் இந்தியால நடக்குது, கொச்சின், கேரளா.
ம்ஹ்ம். ஆ இ இ- இந்தியாவிலே நடைபெறுகிறது. ம்ஹ்ம். சரி, அப்பொழுது இங்கு அ குறிப்பாகவே அந்த ஒரு சொக்கர் டீமிலே பதினொரு பேர்கள் தான் விளையாடுவார்கள்.
ம்ஹும்.
ஒரு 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 பக்கத்திலே.
யா.
சரி, உங்களுடைய இந்த சொக்கர் டீமிலே எத்தனை பேர்கள் மொத்தமாக?
மொத்தமா ஒரு டீம்ல அஞ்சு பேர். இது வந்து இன்டோர் சாக்கர், ஒரு ஃபுட்சால் ஒரு சாக்கர் இருக்குது, அந்த ஒரு அடாப்டேஷன்.
ம்ஹ்ம்.
அதே மாதிரி தான் இது நடக்கிறது.
ம்ஹ்ம்.
ஸோ அஞ்சு பேர் தான் ஒரு டீம்ல. ஒரு ஆள் கோல் கீப்பர், மிச்ச நாலு பேரும் ஃபீல்ட் பிளேயர்ஸ், அவுட்ஃபீல்ட்.
ம்ஹ்ம்.
ம்.
ம்ஹ்ம். சரி, அப்பொழுது பயிற்சிகள் எல்லாம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதா? நீங்கள் பயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறீர்களா?
எஸ், நாங்க ஸ்கார்பரோல இருக்கிற நாங்க பிக்கரிங்ல தான் ப்ராக்டிஸ் பண்றோம். இங்க லோக்கலா போற ஆட்கள் அஹ், சில பேர் மிஸ்ஸிசாகால இருக்கிறோம், மார்க்கம், மற்றது இங்க ஸ்கார்பரோ.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஸோ பிக்கரிங்ல இருந்து தான் எங்களோட கோச் மேட் கிரீன்வுட் அண்டவர் எங்களுக்கு கோச் பண்ணிக்கொண்டிருக்கிறார், இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கொண்டு.
ம்ஹ்ம்.
ஆனால் பிசில இருந்து, வான்கூவர்ல இருந்து, மற்றது ஆட்டோவால இருந்து, பீட்டர்பரோல இருந்தும் வரினம் எங்களோட சேர்ந்து இந்த டீம்ல.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஆஹா, Canada பூராவும் இருந்து வ- தெரிவு செய்யப்பட்ட ஐந்து பேர். அதோடு உங்களுடைய குழுவாக நீங்கள் அங்கு செல்ல இருக்கின்றீர்கள்.
யா. ம்ஹ்ம்.
ம்ஹ்ம்.
யப்.
ம், சரி, அப்பொழுது ம், அ, சாதாரண த- அந்த மைதானங்களிலே உங்களுக்கான பயிற்சி நடைபெறுகிறதா, அல்லது இதற்கென்று ஸ்பெஷலாக ஏதாவது கிரவுண்ட்ஸ் இருக்கின்றதா?
நாங்க இன்டோர் டர்ஃப் அண்ட் அந்த ஃபேக் கிராஸ்ல தான் பழகுறோம் நாங்க. மற்றது அதுல தான் விளையாட போறோம்.
ம், ம்ஹ்ம்.
ஒஃபிஷியலி இந்த சாக்கர் வந்து அதுல தான் நடக்கிறது. ஸோ அவுட்டோர் கிராஸ்ல சில நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். ஆனால் ஒஃபிஷியலி விளையாடிக்க இந்த ஃபேக் கிராஸ் ஒரு டர்ஃப்ன்றதுல தான் அம், போட்டி நடக்கும்.
போட்டி நடக்கும். ம்ஹ்ம்.
ம்ஹ்ம்.
சரி, இப்பொழுது இந்த விழிப்புலன் அற்றவர்கள் அல்லது குறைந்தவர்கள் எனும் பொழுது அ அந்த போட்டியிலே அந்த போல் பந்து அதை எப்படி கண்டுபிடிக்கிறார்கள்?
யா. ம்ஹ்ம்.
அ தங்களிடம் வருகிறது அல்லது எங்கேயாவது செல்லுகிறது சிரமமாக இருக்கும் அல்லவா?
யா, ஸோ இந்த ஸ்போர்ட்டுக்கு சில சில அடாப்டேஷன்ஸ்ன்றது இருக்குது, ரைட்? ஸோ அம் ஒ முதலாவது வந்து நீங்க சொல்ற மாரி பந்து.
ம்.
அந்த பந்துல ஒரு சவுண்ட் இருக்கு. அது அரிசி உள்ளுக்க போட்டிருக்கிற மாதிரி தான். இப்ப அம் ஷேக் பண்ணினா அந்த சவுண்ட் ஸ் மாதிரி தான் வரும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
மற்றது அம் அப்ப அது மூவ் பண்ணிக்கலாம் எங்களுக்கு அது கேட்கும். மற்றது செகண்ட்லி அம் நாலு பேரும் ஃபீல்ட்ல விளையாடுற நாலு பேரும் ஐ ஷேட்ஸ் போட்டு தான் விளையாடணும். ஸோ அ கொ- சில கொஞ்சம் பார்வை இருக்கிறண்டான ஒரு பார்வையும் இல்லைண்டான எல்லாருக்கும் ஒரே விதமா அ, ஒரே லெவல் பிளேயிங் ஃபீல்டுன்னு சொல்றது, ரைட்?
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
சமனா ப்ளே பண்றதுக்கு ஐ ஷேட்ஸ் போட்டு கவர் பண்ணி விளையாடுவோம். அப்ப அப்படி செய்யக்க கோச்சஸ் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பக்கத்துல இருந்து கேட்கும்.
ம்.
ஃபீல்டுக்கு வெளியில இருக்கு மூன்று கோச்சஸ் இருப்பினும் ஒவ்வொரு சைட்லையும்.
ம்ஹ்ம்.
அவை எங்களை கோச் பண்ணுவினம் விளையாடிக்க. ஓகே, நீங்க இந்த பக்கம் போங்க, அ- அ- அங்கால இருந்தோ ஆப்போசிட் டீம்ல இருந்தா வரினம், அப்படி அப்படி சில ரூல்ஸும் ரெகுலேஷன்ஸும் இருக்குது தான். ஆனா அவை கதைக்கலாம் பிளேயர்ஸோட.
ம்ஹ்ம். இப்படியாக இருக்குமா?
ம்.
இப்படி அவர்கள் சொல்லிக் சொல்லிக் கொண்டிருப்பார்கள்.
Yeah, yeah. Yeah.
ம்ஹ்ம்.
Yeah, players இந்த வோய் வோய்ன்னு சொல்றது அந்த சொல்லும் அப்படித்தான்.
ம்.
ஒஃபிஷியல் கேம்ஸ்ல வோய்ன்னு சொல்லணும். சொல்லாட்டிக்கு penalty. You know yeah red card, yellow card கிடைக்கிற சந்தர்ப்பம் இருக்கும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
என்னடா அது வந்து ஒரு ஒஃபிஷியல் ரூல் இந்த கேம்ல.
ம்ஹ்ம்.
ம் சேஃப்டிக்கு.
அதாவது ச சாதாரண இந்த உதைபந்தாட்ட ஃபுட்பா சொக்கர் சொக்கர் போல் தான் இருக்குமா இந்த அ மேட்சும்?
Slightly smaller. So அந்த சைஸ் இது வந்து சைஸ் ஃபோர் சாக்கர் பால்.
ம்ஹ்ம்.
சாதாரண சாக்கர் பால் வந்து சைஸ் ஃபைவ்.
ம்ஹ்ம்.
மற்றது ப- சரியான பாரம்.
ம்ஹ்ம்.
ஒரிஜினல் சாக்கர் பால் வந்து சரியான லைட், நீங்க you know பந்து அடிக்கலாம், ரைட்?
ஆமாம்.
பவுன்ஸ் பண்ணும். ஆனால் இந்த சாக்கர் வந்து கோல் கீப்பர்ஸ்க்கு கொஞ்சம் கஷ்டம். You know கை காலெல்லாம் கவனமா இருக்கணும். அடிச்சா நோவும்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம். ஆஹா!
யா.
அப்பொழுது அந்த நேரம் எ எ எந்த அளவு நேரம்? ஒரு சாதாரணமான ஃபுட்பால் மேட்ச்ன்னு சொன்னால் ஒரு ஒன் ஹவர் இருக்கும். ஒரு மணித்தியாலம்.
ம்ஹ்ம்.
இது எவ்வளவு நேரம் நீங்கள் விளையாடுவீர்கள்?
யா. நாற்பது நிமிஷ கேம். அ இருபது இருபது ஹாஃப்.
ம். இருபது, இருபது. ஆஹா!
ம்.
ம்ஹ்ம், ம். அது வழமையான சொக்கர் போன்று சைடு மாறிக்கொள்வீர்கள்.
யா, ஹாஃப் டைம். எஸ். சைட் மாறுறதெல்லாம் இருக்குது தான்.
ம். ம்ஹ்ம்.
யா, ஒஃபிஷியலி வேர்ல்டுல நாங்க விளையாடக்க இங்க எல்லாம் சும்மா அ ஃப்ரெண்ட்லி காம்படிஷன்ஸ் நடக்கேக்க நாங்க சில நேரம் சைட் மாத்திரம் இல்ல. பட் ம் ஒஃபிஷியல்ஸுக்கு எல்லாம் அப்படித்தான்.
ம்ஹ்ம்.
யா.
சரி, Canada விலிருந்து முதல் முறையாக தான் இந்த டீம் இந்தியாவுக்கு செல்லுகிறதா?
யா, முதல் முறையா தான் நாங்க டீமாயே பழகுறோம். எல்லாரோடையும் சேர்ந்து அ பயிற்சி கொள்றோம், அ ஆர்கனைஸ் பண்ணுறோம்.
ம். ம்.
எல்லாம் இந்த வருஷம் தொடங்கின அம் ப்ராஜெக்ட்.
ம்ஹ்ஹ்ம். சரி, இப்பொழுது நீங்கள் அந்த அ இந்தியாவுக்கு செல்வதாக இருந்தால், டீமாக செல்வதாக இருந்தால், ஒரு ஒரு குரூப்பாக கிட்டத்தட்ட அ ஏழிலிருந்து பத்து பேர் உங்களுடைய கோச்சர்ஸ் எல்லாம் சேர்த்து போவீர்கள்.
யா. ம்ஹ்ம்.
இதற்கான செலவுகளை யார் பார்த்துக் கொள்வது? இந்த இதற்கான செலவுகளுக்கு என்ன செய்கிறார்கள்?
நாங்க தான். நாங்கள் தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மீன்ஸ் அ இந்த தொடங்கேக்க எங்களுக்கு ஒரு காசுமே இல்ல.
ம். ம்.
உண்மையா எங்களுக்கு விரும்பி நாங்க இந்த சந்தர்ப்பத்த விடேலாதண்டு டிசைட் பண்ணி தான் நாங்க ஒஃபிஷியலி சைன் அப் பண்ணி, அம் அவ அவ இன்வைட் பண்ணினதுல இருந்தே நாங்க கட்டாயமா நாங்க போய்த்தான் சேரணும்னு தொடங்கினது.
ம். ம்ஹ்ம்.
அப்ப ம் ஃபண்ட் ரெய்சிங் எல்லாம் you know அ பிகினிங்ல இருந்தே நாங்க பிளேயர்ஸ், கோச்சஸ், வாலண்டியர்ஸ், இங்க இருக்கிற கம்யூனிட்டி பிக்கரிங், ஸ்கார்பரோ கம்யூனிட்டீஸ் எல்லாருமா சேர்ந்து தான் ஃபண்ட் ரைஸ் பண்றோம்.
ம்ஹ்ம்.
அம் எங்களோட ஓன் you know தெரிஞ்ச ஆட்கள்கிட்ட கேட்டு ஆர் தெரிஞ்ச ஆர்கனைசேஷன்ஸை சப்போர்ட் கேட்டு, ஸ்பான்சர்ஷிப் கேட்டு, அப்படி அப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து you know மெசேஜை ஸ்ப்ரெட் பண்ணி அ இதான்றோம்.
ம்ஹ்ம்.
ஏனென்றால் Canada ல இது வந்து இப்பதான் தொடங்குறோம். You know like இந்த ஸ்போர்ட் வந்து சரியான யங். வேற வேற கண்ட்ரீஸ்ல கனகாலமா ப்ளே பண்ணி கொடுக்கிறோம். பிரேசில் எல்லாம் எக்ஸலண்ட். You know அவை தான் number one team men and women.
ம். ம்.
ஆனால் Canada வந்து இப்ப இப்பதான் நாங்க ரெக்கக்னைஸ் பண்ணவே தொடங்குறோம். ஸோ you know அவ்வளவு சப்போர்ட்ன்றது இல்லை இந்த ஃபேஸ்ல.
ம்ஹ்ம். ஆனால் இப்பொழுது ஒன்டாரியோ அரசாங்கம் அல்லது மத்திய அரசாங்கம் உங்களுக்கான அ உதவிகளை செய்யவில்லையா? அல்லது அவரிடம் நீங்கள் உதவி கேட்கவில்லையா?
உதவி இப்ப இப்ப தான் கேட்க தொடங்குறோம். மற்றது அவைக்கு ம், உதவி கேட்கறது மட்டுமில்ல, அவைக்கு சொல்லிக் கொடுக்குறோம் நாங்களே. You know இதுதான் இந்த ஸ்போர்ட், வந்து பாருங்கோ, நாங்க காம்படிஷன் செய்யக்க இல்லாட்டிக்கு ஃப்ரெண்ட்லி கேம்ஸ் விளையாடிக்க எங்களை வந்து சப்போர்ட் பண்றதுக்காக அவைக்கும் இப்பதான் you know அந்த எக்ஸ்போஜர் வருது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
Because இதுக்கு முதல் maybe other blind sports, இப்போ கோல் பால் ஒரு ஸ்போர்ட் இருக்கு. அது வந்து ஆக தெரிஞ்ச ஸ்போர்ட் ஆக்களுக்கு.
ம்.
இல்லாட்டிக்கு ரெகுலர் சாக்கர், you know நீங்க கதைக்கிற மாதிரி நார்மல் பீப்புளுக்கு ரெகுலர் சாக்கர் தெரியும்.
ம்.
ஆனா இதுகளை பற்றி தெரியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமா தான் எக்ஸ்போஜர் தொடங்குது இப்ப.
தெரியாது. ம்ஹ்ம். ம். சரி, இப்ப இப்பொழுது உங்களுடைய அந்த டீமுக்கு அ நாங்கள் யாராவது டொனேட் பண்ண வேண்டும் என்றால், அது உ- உதவி செய்ய வேண்டும் என்றால் எப்படி செய்ய முடியும்?
ம்ஹ்ம். ஓகே. எங்கட ஆர்கனைசேஷன் பேர் வந்து Soccability Canada.
ம்ஹ்ம்.
So S O C C A B I L I T Y Soccability dot C A அந்த வெப்சைட்டுக்கு போனா எல்லாமே இருக்கும். ஃபண்ட் ரேசிங் இருக்குது. அம், நாங்க போய் விளையாடிக்க இல்லாட்டிக்கு வேறு வேறு இவெண்ட்ஸ் நடக்க அதில் தான் நாங்க um, இதாண்டுவோம்.
ம்ஹ்ம்.
ஆர்கனைஸ் மெசேஜ் பண்ணி ஆக்களுக்கு சொல்லு சொல்லுவோம். அண்ட் இன்ஸ்டாகிராம்லயும் இருக்குது சாக்கபிலிட்டி Canada என்ற ஆர்கனைசேஷன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
யா.
சரி, அப்பொழுது எத்தனையாம் தேதி இங்கிருந்து புறப்படுவதாக சொல்லியிருந்தீங்க?
முதலாம் தேதி தொடங்குறோம். So less than two weeks.
O O- O- October ஆ, முதல் முதலாம் தேதி செல்ல போகிறீர்கள் என்று சொல்லியிருக்கிறீர்கள்.
<laughs> ஆம்.
சரி, இப்பொழுது சிஎம்ஆர் நேயர்களே இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அவர்களுக்கு நீங்கள் நிறைவாக என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் அல்லது அவர்களிடமிருந்து அ, என்ன நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
ஓ எதிர்பார்க்கிறது வந்து எங்கள சப்போர்ட் பண்ணுவோம் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு.
ம். ம்.
நாங்க முதல் முறையா போறோம். எங்களுக்கு சரியான நர்வஸும், எக்ஸைட்மென்ட்டும் அம் you know நாங்க ம் நிறைய வேலையும் செய்கிறோம்.
ம்.
ஆனா உண்மையான விருப்பத்தில தான் இத செய்ய தொடங்கினாங்க. நான் எல்லாம் இப்ப மூன்று வருஷமா தான் சும்மா கேஷுவலி அ சாக்கர் விளையாட தொடங்கினான். மற்றது அத மாதிரி தான் என் ஃப்ரெண்ட்ஸ் இந்த டீம்ல இருக்கிற என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அந்த விருப்பத்தில, சந்தோஷத்தில தான் போறோம்.
ம்ஹ்ம்.
ஆ நாங்க தொடங்கினதுல இருந்து இது சரியான ஹார்ட் வொர்க்.
ம்.
ஸோ ஸோ எங்கள சப்போர்ட் எவ்வ எப்படி சப்போர்ட் பண்றீங்களோ, மற்றது நாங்க அங்க நிக்கக்க எங்கள பார்த்து சியர் பண்ணினாலே எங்களுக்கு சரியான சந்தோஷம்.
ம்ஹ்ம். அதான் அந்த மேட்சுகளை அ அதாவது லைவாக போடுவார்கள்.
யா.
நாங்கள் பார்க்கலாம் என்று சொல்லி.
லைவா லைவா YouTubeல போகும்.
ம்ஹ்ம்.
நான் அ நாங்க அந்த லிங்க்ஸ soccability dot C Aல போடுவோம்.
ம். ம்ஹ்ம்.
ஆனா YouTubeல எல்லாம் இருக்கும். என்னடா இது ஒரு official I B S A, I B S A um World Championships twenty twenty-five.
ம்ஹ்ம். இருபத்தி ஐந்து என்று சொல்லியிருக்கிறீர்கள். சரி. அ அதாவது இந்த சொக்கர் டீமிலே நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும் தானே?
At least ஒரு கோல் ஸ்கோர் பண்ணினா எங்களுக்கு பெரிய சந்தோஷம். Yeah.
ம். ம்ஹ்ம்.
Our first Canadian goal.
ம்ஹ்ஹ்ம். சரி. அ சிஎம்ஆர் கலைஞர்கள் மற்றும் நேயர்கள் நிர்வாகத்தின் சார்பிலே அ நீங்கள் வெற்றி பெற்று Canada திரும்ப வேண்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Oh, thank you.
அதே வேளையிலே இந்த அ நேயர்கள் அ உங்களுக்கான அ அன்பளிப்புகளை அல்லது ம ஏதாவது உங்களுக்கான ஆதரவு, அனுசரணையை வழங்க விரும்பினால் மீண்டும் அந்த இணையதள முகவரியை தாருங்கள்.
Yep. Soccability dot C A. S O C C A B I L I T Y dot C A. அந்த வெப்சைட்ல போனா எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்கும்.
ம்ஹ்ம். சரி, மீண்டும் வாழ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுவோம்.
நன்றி.
சரி, சிங்க பெண்களாக நீங்கள் மீண்டும் வெற்றியோடு திரும்பி வர வேண்டும் என்று வாழ்த்துக்களோடு நாங்கள் விடைபெறுவோம். நன்றி ரம்யா.
நன்றி சுந்தரண்ணா.
நன்றி.
டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொளி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிஃபிகேஷனில் பல காணொளி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.